இப்போ நம்ம வந்து திரும்பியும் போய் உங்களுக்கு காமிக்கிற மாதிரி சவுண்டு இல்லாமல் போச்சு, யாரையும் பதில் சொல்லவே இல்லை. இப்போ நான் செக் பண்ணிட்டேன் சவுண்டு எப்படி சொல்லிட்டு. இப்போ நம்ம போகிறோம். இப்போ வந்து செம்ம காற்று அடிச்சிச்சிங்க. அதோடு தான் வந்து நான் வந்து டக்குன்னு பார்த்தேன், அதே மாதிரி காற்று அடிச்சிச்சு. தண்ணி எவ்வளோ நிற்கிது பாருங்க இங்கே. ஆக்சுவலாக பாருங்கள், அப்பா செம்ம தண்ணி நிற்கிது. இந்த பாட்டில்லாம் எவ்வளோ மிதக்குது. இந்த வீட்டில் வந்து இங்கே பாருங்க, ஓரத்தில் வந்து தண்ணி தேங்கி நின்றுட்டு இருக்கு. இது வந்து வாக்கியாவும் அதுவும் ஒன்றா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ ரோடு பாருங்கள், ரோடு தான் ஆக்சுவலாக இங்கே முடிவு, இங்கே முடிவே தெரியல. இங்கே பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு. இதான் நம்ம ஆட்டோ. திரும்பியும் போகிறோம் ஒன் மோர், ஓகேவா? சவுண்டு கேட்கல, இப்போ சவுண்டு கண்டிப்பாக கேட்கும். இதை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ஏரியாவே. நான் நடந்து வந்துட்டுருக்கேன். பாருங்க ஓரத்தில் பாருங்க, இதுதான் வாக்கியா. இதுதான் வாக்கியா மது. இது ஆக்சுவலாக இந்த மதுவில் இங்கே முதல்ல பாருங்க தண்ணி இது வரைக்கும் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் தண்ணி வந்துடுச்சு. இந்த லாஸ்ட் தண்ணி ஏறிடுச்சு, தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க தண்ணி பயங்கரமாக இருக்கு. இங்கே வந்து சுத்தம் பண்ணாங்க, எம்எல்ஏ மூலியமாக சுத்தம் பண்ணாங்க. எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. சரி, அப்போ நான் வரல, கவனிக்கல, ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க பார்த்தேன். இது வாக்கியா. ஆக்சுவலாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இங்கேருந்து தான் ஓடுது. இது தாண்டி வந்துருச்சு. பாருங்க வாக்கியா ஃபுல்லாகிடுச்சு இந்த இடத்துல. இதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. கரெக்டாக அந்த வாக்கியா இருந்துச்சுன்னா கரெக்டாக ஓடி இருக்கும். அது தண்ணி நிறைய பொறுத்த வரைக்கும் எவ்வளோ மழைகளும் பெரிய ஒரு ஆபத்தை நம்ம வந்து தண்ணி விதமாக பார்க்க மாட்டோம். ஆக்சுவலாக நம்ம பழையசெல்லாம் இருந்தோம். உப்பு வாங்க சொல்லிட்டா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒன்றா இருக்குது. அப்படியே தண்ணி இந்த லாஸ்ட் வரைக்கும் அங்கே போயிடுது ஃபுல்லாக. இந்த ஏரியாவே எப்படி இருக்குது பாருங்க. ஆக்சுவலாக இங்கே காமிக்கிறேன் பாருங்க, இந்த தண்ணி வந்து இங்கேயும் வந்துடுது. ஓகேவா? ரைட் சைட்லேயும் வந்துடுது. பா அவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க. சிச்சோ பயங்கரமாக இருக்குது தண்ணி. பவர் வேறு கட் ஆகிடுச்சு, எல்லாம் சார்ஜ் போட்டு வச்சுங்க. இங்கே பாருங்க, அந்த சைடில் பாருங்க, குளம் மாதிரி தண்ணி இங்கேயே நிற்கிது. இங்கே எங்கே நிறையவிலே இந்த நிலமைனா காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது போய் தான் பார்க்கணும். ஒரு ரவுண்டு போகலான்னு தான் இருக்கிறேன் ஆக்சுவலாக. ஆமாம்,
மழையில் நனைஞ்சி உங்களுக்காக எடுத்து
அப்படியே ஓகேவா? தண்ணி பாருங்கள் பின்னாடி எப்படி இருக்குது பாருங்க. அப்பா பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்க தண்ணி எப்படி நிற்குதுன்னு பயங்கரமாக இருக்குது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து காரைக்காலில் என்ன சுச்சுவேஷன் இருக்குது, மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். புயல் வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக
100 நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். இந்த இடத்துல வாக்கியம்
இங்கே
அப்படியே இதாகிடுச்சு, பயங்கரமாக இருக்குது. சரி, இந்த ரோடு பாருங்க, இந்த தண்ணி ஆக்சுவலாக வருதா, தண்ணி வந்து வாய்க்காலும் ஒன்றா வந்துருச்சு. வந்துட்டு அது அப்படியே ரோட்டுக்கு வந்து ரோட்டில் எப்படி இருக்குது பாருங்க, ரோடே தெரியல ஆக்சுவலாக. பாருங்க, ரோடே தெரியல ஆக்சுவலாக, மூடிச்சு. எப்படி இருக்குது பாருங்க, பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நிறைய தொடர்ந்து வீடியோஸ் பார்ப்போம். எங்கெங்கே தண்ணி தேங்கி நிற்கிறோம் பார்ப்போம். இந்த இடத்துல வந்து ஏதாச்சும் உதவிகள் செய்யலாம். இந்த திரும்பி தண்ணி வந்தால் இன்னும் பயங்கரமாக அந்த வீடுக்குள்ளே நிறைய வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் எங்கள் வீட்டு வாசல்லையும் பாருங்கள், நிறைய தண்ணி இருக்கும். கொஞ்சம் மழை கொஞ்சம் இருக்குது. இதான் நம்ம செல்லக்குட்டி ஆட்டோ. ஆட்டோ வேணால் ஃபோன் பண்ணுங்கள், உடனே வந்துடுவோம். லைவில் நானும் சேர்ந்து வந்துடுவேன். சரி, ஓகே, நம்ம வீட்டுக்குள்ளே போயிடுவோம். நம்ம செல்லக்குட்டி கிடக்கு, பைக்கு செல்லக்குட்டி, பைக்கு செல்லக்குட்டி, பைக்கு செல்லக்குட்டி. இதை எடுத்து தான் இப்போ போக போகிறோம் ரைடு. வா, அப்படி இப்படின்னு வந்தாச்சு. பார்த்து போன வாட்டி போட்டேன், அது வந்து உங்களுக்கு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, சவுண்டு உங்களுக்கு கேட்டிருக்காது. ஆக்சுவலாக இப்போ சவுண்டு கிளியராக கேட்டிருக்கோம். மழையில் நனைஞ்சு சூப்பராக அப்படியே எடுத்தாச்சு. இன்னும் நிறைய நம்ம மலைக்கோட்டை மாட்டிக்கிட்டு ட்ராவல் பண்ண போகிறோம். எங்கெங்கே எப்படி இருக்குது, காரைக்காலில் இருக்குது, நீங்கள் பார்த்துட்டுங்க. இந்த தெருவில் வந்து இந்த சுச்சுவேஷனில் இருக்குது. இதை வந்து சரி பண்ண முடிஞ்சால் நீங்கள் எம்எல்ஏக்கு ஷேர் பண்ணிட்டு இதை சரி பண்ணீங்க. ஆக்சுவலாக நிறைய மழை வந்துச்சுன்னு வச்சுங்க, பயங்கரமாக இருக்கும் அந்த இடத்துல. அது மேலே வீட்டுக்குள்ளே தண்ணி வர ஆரம்பிச்சிடும். என் வீட்டிலே பாருங்களா, இப்போ காமிக்கிறேன் ஃப்ரெண்டில் இப்போ கொஞ்சம் மழை கொஞ்சம் குறைஞ்சிச்சு. இப்போ அதான் இந்த ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்கும், கொஞ்சம் குளம் மாதிரி நிற்கும். ஓகேவா? தொடர்ந்து பாருங்கள், மிஸ் பண்ணாம பாருங்கள். இப்போ இங்கே கிளம்ப போகிறேன். இப்போதான் சாப்பிட்டேன், சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். அப்படியே போய் ட்ராவல் பண்ணி நம்ம ஆட்டோலேயே போகலாங்கிற ஒரு பிளானிங்கில் இருக்கேன், இல்லை காரில் போகலாமான்னு பிளானிங்கில் இருக்கேன். சரி, ஆட்டோ விட நமக்கு
கார் ரொம்ப சேஃப்டி, கார்லேயே போகலான்னு பிளானிங்கில் இருக்கேன். போயிட்டு எங்கெங்கே என்னென்ன இருக்கோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வீடியோஸ் காமிக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் இதை பார்த்துட்றீங்களா, இதை வந்து வாக்கியா தாண்டி தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு, இதை சரி பண்ண முடியும் யாருக்காச்சும் அனுப்பிச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சரி பண்ணி விடுங்க. முடிஞ்சால் லைவ் கொடுக்குறேன். லைவ் க்ளியராக இருக்கான்னு தெரியல. ஆக்சுவலாக நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு தெளிவாக பார்ப்பீங்க. இப்போ டவர் வந்து மழை நேரமாக இருக்குன்னா மேகமூட்டத்தால் டவர் கிடைக்குது அப்படின்னு தெரியல. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்மைல் ஆன்லைன் நியூஸ் போட்டுட்ருக்கோம், அதையும் பண்ணுங்கள். நாகூர் கந்திரி வீடியோ, அப்புறம் அப்புறம் கந்திரி எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வான வேடிக்கை ஃபுல்லாக ஷூட் பண்ணியிருக்கோம். அப்புறம் மாலிமார் கச்சேரி சூப்பராக பாடியிருந்தார். நான் ஒரு பாட்டு பாடியிருக்கேன். அதெல்லாம் தொடர்ந்து வரும் உங்களுக்கு. அதுமாதிரி ஸ்கூல் ஃபங்க்ஷன் எடுத்திருக்கோம், கவர்மெண்ட்டு ஸ்கூலு கோட்டுச்சேரி. அதுவும் உங்களுக்கு நிறையா வீடியோஸ் வரும். எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தரமாக வந்துடும், எல்லாமே பாருங்கள். அந்த நாகூர் அந்திரி வீடியோஸில் நீங்கள் ஸ்பான்சர் இப்போ வந்து காரை அலுவலகம் நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி நீங்களும் ஸ்பான்சர் பண்ணணுன்னா ஒரு கடைக்கு வந்து நமக்கு என்ன அமௌண்ட்டுங்கிறது எனக்கு கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஃபுல் வீடியோ நீங்களும் வந்து நாகப்பட்டினத்தில் உள்ள வீடியோ சரி, நாகூரில் வீடியோ சரி, அந்த கொடி ஏற்றும் போது துவா செஞ்சது, அப்புறம் கொடி இறக்குறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மான வேடிக்கை, இதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்பான்சராக அந்த நம்ம கடை விளம்பரம் வேணும்னு சொன்னிச்சிங்கன்னா என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், 94885487. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த தெருவில் உள்ள அந்த தெருவில் இருக்கேன். ஆக்சுவலாக இந்த தெரு நேம் வந்து என்ன தெரு அம்மா இருக்குது, என்ன தெரு இருக்குதோ, ஹாஜியார் தெரு.
இது ஆஜாமதி.
ஐயோ சொல்லு வயசுல ஹாஜியார் தெரு ஆக்சுவலாக.
ஆஜாமதி.
ஆ ஹாஜா மேதி இல்லை, ஹாஜியார் தெருவா?
ஆஜாமதி.
ஹாஜியார் தெருவில் தான் அந்த பிரச்சனை இருக்குது. கண்டிப்பாக ஷேர் பண்ணி விட்ருங்க. இதை உபயோகி அனுப்பினா மட்டும் சரி பண்ண முடியும். அடுத்து என்னென்ன இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் நான் லைவ் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். வீடியோஸ் லைவ் போடும் போது கிளியராக இருக்க பார்க்குறேன். இப்போ நான் கிளியராக இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு 5 பேர் 2 பேர் வாட்ச் பண்ணுறீங்க, யாருமே மெசேஜ் பண்ணுறதில்ல. ஓகேவா? வாய்ஸ் கேட்குது கேட்க சொன்னால் கூட நான் அப்படியே பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி மெசேஜ் யாருமே பண்ணாதனால நமக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஓகேவா? கேட்குதா கேட்கலையான்னு சொல்லிட்டு நான் இப்போ செக் பண்ணுறேன். பேசிகிட்டே வந்துட்டு அவ்வளோ காமிச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் கேட்கல அப்படின்னு என் பையன் சொன்னான், பெரிய பையன். அதுக்கப்புறம் அவர் மைக்கை கனெக்ட் பண்ணி பேசியாச்சு. இப்படி இருக்கு மைக், இப்படி பேசிகிட்டு இருக்கான். ஓகே, இப்படி தான் கேட்கும். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து போவோம். அப்படியே காரைக்காலை ஒரு அலசு அலசிட்டு வருவோம். முடிஞ்சால் டிஆர் பட்டணத்தையும் அலசுவோம், முடிஞ்சால் நாகூரையும் அலசுவோம், முடிஞ்சால் நாகப்பட்டினத்தையும் அலசுவோம். அப்படியே ஜாலியாக போவோம். ஜாலியாக போகல நீங்கள் நல்ல ஒரு அவேர்னஸாக எடுத்துங்க. ஓகேவா? ஆனால் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக சொன்னால் தான் உங்களுக்கு எப்படி சேரும். எதாக இருந்தாலும் நாகூர் கந்தி விழான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக பாருங்கள், மூணாவது வீடியோ போட்டிருக்கேன். தொடர்ந்து வீடியோ வரும். நீங்கள் நான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் தெரியுது. அந்த மத்தாப்பறவெல்லாம் போடுங்க இஸ்மாயில் சொல்லிட்டு எல்லாத்தையும் போடுறேன். அந்த பாட்டில் பாடின பாட்டும் போடுறேன். நான் ஒரு தர்காவில் பாடியிருக்கேன், அந்த பாட்டும் போடுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அதில் ஸ்பான்சராக வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள், 94885487. சுப்பிரமணியன் பத்தர் கடைக்கு கூட நாகப்பட்டினத்துக்கு சார் கூட போய் கேட்கலான்னு இருக்கேன். ஆக்சுவலாக அந்த வீடியோ பார்த்துட்டா சார் நீங்களே எனக்கு கால் பண்ணுங்கள். பிஎஸ்ஆர் தங்க மாளிகையும் போய் கேட்கலான்னு இருக்கேன். ஜாஸ் ஜுவல்லரி அவங்ககிட்டையும் கேட்கலான்னு இருக்கேன். அவங்களாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஸ்பான்சருக்கு எங்களை வாங்க. 94885487. மற்ற கடைகள் விருப்பப்பட்டாலும் வாங்க. Okay, bye.